போ போ ஓட்டிக்க. மைக் பேசுவால கருப்சாமி, அவர்கிட்ட செல்ல வாங்கிட்டு வந்துட்டேன் வீடியோ எடுக்க.
நல்லா இருக்கும்.
ஆ இது பண்ணிக்கிறா, ஷேர் பண்ணிக்க, நீங்கள் ஷேர் இட்டில் பண்ணிக்கிறது. ஆஹா, அதுக்கு ஒரு ஆப்ஷனுக்கு ஒரிஜினல் ஃபுட்டேஜே எடுத்துடலாம். ஐ ஐ ஐ இது நல்லா வருமியா ஆனந்தர் வள்ளியூர்.
தூத்துக்குடி மாவட்டம் ஏற்கனவே சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் எஸ் பி மாடசாமி அவர்கள்.
ஆ சரி.
உறவின்முறை ஏழாளர் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்டார். அருள்மிகு ஸ்ரீ அழகு முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கீழாபுரி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் குடும்பத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாவட்டி பந்தயத்திற்கு மொத்தம் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். முதலாவது கொண்டிருக்கிறது. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராம சிவகங்கை காசியா எல்லாம் காசு உள்ள தரதான் கொடுத்துருக்காங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அழகு முத்தாரம் மந்திரி ஆறுமுகம் செந்தூர் பாண்டியன் கீழழகா புரியா கணபதி தேவன் நினைவாக அருணாச்சல தேவன் ஸ்ரீ மூல துறையா அவர் சுலக்கரை முத்து கீழழகா புரியா சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவக பேரியா.
ஆ
முத்தையா நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுள்ளக்கரை முத்து, சுள்ளக்கரை முத்து, சுள்ளக்கரை முத்து கீழழகாபுரி, கீழழகாபுரி முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு கொடி வச்சிருக்கு ஒரு சைடு வச்சிருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவலப்பேரி, துர்காம்பிகா ஜீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுள்ளக்கரை முத்து கீழழகாபுரி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி காசி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகு முத்தாரம்மன் துணை ஆறுமுகம் செந்தூர் பாண்டியன் கீழ அழகாபுரியா, சின்ன மகாராஜர் ஆர்ஜி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூரா. பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை தனமுத்து செல்வி முனஞ்சிப்பட்டி ரமா எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வினீத் முத்து செக்காரக்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா, சிவலப்பேரி காசியா, சிவலப்பேரி காசியா, மருகால்குறிச்சி நம்பி ராஜனா, கச்சேரி தலைவாய்புர ராமனா, ராமச்சந்திராபுரம் ராசா. ஆடி போராடும் தானே கராக போறதானது. சரவை குழம்பு யார் ஓட்டுறா? நம்பி ஓட்டுறது. நம்பி அந்த சைக்கிள் ஓட்டுற.
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ. நம்பிராஜன் பயங்கரமா வராரு.
பைக் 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 ஓடு. முதல் பைக் பைக் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனப்பேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுள்ளக்கரை முத்து கீழழகாபுரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகு முத்தாரம்மன் துணை ஆறுமுகம் செந்தூர் பாண்டியன் கீழழகாபுரியா, எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் கணேஷ் முத்து சக்கார குடியா, கணமுத்து செல்வி முடிஞ்சு பட்டியா.
ஆ ஆ எது? ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு. இந்த கூட்டத்தில் போவோம், இந்த கூட்டத்தில் போவோம், ஓட்டிக்க.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராசா, மருகால்குறிச்சி கண்ணா, ஜக்கமால்புரம் செல்ல சாமியா, சங்கரன்கோயில் மாரி ராஜா, கச்சேரி தலைவர் ராமரா, வல்லநாடு முருகனா. முதலாக வந்து கொண்டிருப்பது
எல்லாம் ஆமையா?
சரி. முதலாக வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆட்சி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். மூன்று வருகின்ற சாரதி வருகால் குறிச்சி நம்பிராஜன்.
ஏரியா
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பிரமணிய நினைவகத்தில் துர்காம்பிகா சூழப்பேரி டாக்டர் சூழப்பேரி போட்டி வருகின்ற சாரதி முருகன் முருகன்.
ஓட்டிக்க,
மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார்.
இழுத்துரு இழுத்துல.
கணபதி நினைவாக ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு we Vijayakumar medical Shanmuga Brahma Vineeth S R Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வினீத் முத்து செக்காரக்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான கடுமையான போராட்டம். வருவானாது வருவானே நிக்கிறது போதாம முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். சின்னமாட்டடி பந்தயத்திலே மொத்தம் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மருகால் குறிச்சி நம்பி ராஜா, மருகால் தலை முருகேசா, சீவலப்பேரி காந்தியா, சக்கமால் வர செல்ல சாமியா, மறவர் கசவும் கருப்பு நிறையா, வல்லநாடு பேட்டியா. கடுமையான ராமச்சந்திராபுரம் ராசா, மருகால் குறிச்சி கண்ணன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிரிப்பட்டி, விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிரிப்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முக பிரம்மா, சின்ன மகாராஜா ஆட்சிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியூரா, டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக திரு துர்காம்பிகா சீவல பேரியா, அண்ணாதுரை கணபதி சேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரையா,
ஆ இதா மை ஓட்டினார் இல்லையா மங்கள பந்தயத்துல?
முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வினீத் முத்து சக்கார கொடியா. என்னையாக காத்திக்கா இருக்காப்புல. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்ன மாட்டு வண்டி தேவைப்படுது. சின்ன மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிபட்டி இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சின்ன மகாராஜர் ஆட்சிமாரம் ஆனந்த சேவர் பண்டிகையாக கருப்பு துறையா ஜக்கம்மாள் புறம் எல்லாம் ஜாமியா.
ஓட்டிக்க.
வீடியோ ஓட்டி வீடியோ ஓட்டி வாங்க. மாடுல ஓட்டுற வாடு. வீடியோ ஓட்டி வாங்க.
ஆ
வீடியோ ஓட்டி வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் இடத்தை பிடிப்பதற்கு வரவர் கரிசனக்குளம் கருப்பு துறையா ஜக்கம்மாள் புறம் ஜாமியா.
ஓய் முன்னாடி வானே.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி வெட்டியா. விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி வெட்டியா விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புறமா. கடுமையான ஓட்டாளி கிரமத்திற்கு வல்லைவு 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 கருப்பு துறை வல்லைவு வல்லைவு கருப்பு வல்லைவு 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 ஓட்டாளி கிரமத்திற்கு விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல ஸ்ரீ மூலக்கரை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா ஜீவனப்பேரு. ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் முத்துராமன் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஓட்டு ஓட்டு, பிரிக்காங்க பிரிக்காங்க, ஓட்டு ஓட்டு.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
ஆ ஆ மெதுவா வச்சுக்க. ஏய் சுரேஷ், உள்ள விழுந்துடாத நீ. ஓட்டி. என்ன பண்றாங்க? விளையாடுறாங்களோ?
ஏதோ ஒன்னா போ. ஏய் பாத்தியா?
வர்றா தம்பி, வர்றா நீனு.
ஏ புள்ள வீட்டுக்காரன் ஆக போறியா? பார்த்து வாங்கயா. ஓட்டிக்கோ.
என்ன ஓட்டு ஓட்டுறாங்க அங்க பாரு.
மெதுவா மெதுவா பின்னாடி வச்சு.
ஏலா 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 தூக்கி போட்டான். அடங்கப்பா.
தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் உதயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் விஜயகுமார்.
ஆ இவங்களுமா ஓடுறாங்க. பின்னாடி வச்சு பின்னாடி வச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
நைனாயிரம் இவ்வளவு ஓட போய் நல்லா ஓடுறாரப்பா. அது இனி அங்கிட்டு வருது காட்டுக்குள்ள ஊரி. யார் வரதானா அது?
உங்கள் லோகோ கொண்டிருப்பது ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
டேய் டேய் ஏன்டா இப்படி வர்றீங்க? டேய்
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
பார்த்துருப்பாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் பைக்கில்
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆதிவார ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, மருகால் தலை முருகேசா, கொல்லநாடு பேச்சியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடத்தை மாடு மூணாவது நாள் பத்தி பைக் சின்ன சின்ன வண்டியில இருக்காங்க. மூணு நாளைக்கு நீங்க
ஆ வராது. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுகாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனப்பெரி துர்காம்பிகா ஜீவனப்பெரி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வினீத் முத்து செக்கார குடியா சிக்காபாண்டி ஐயனார் பிங்கிலி வட்டியா. இந்த லோகோ வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துணை. இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா.
சின்ன மகாராஜன் ஆட்சிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன் மருகால் குறிச்சி நம்பிராஜன். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ் மருகா மருகாத்தலை முருகேஷ்.
ஓட்டிக்க, இப்படியே ஓட்டிக்க.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருக்கிறது. நான்காவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிவெட்டி விக்கிரவாண்டி ஐயனார். சரியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram Vijayakumar medical Shanmugapuram. முதலாவது வந்து கொண்டிருப்பது P Vijayakumar medical Shanmugapuram Vijayakumar medical Shanmugapuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர்ஜி மாறன் ஆர் சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர்.
ஆ
போட்டு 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 பைக் போட்டு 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 பைக்கோ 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 பைக் வாங்க வாங்க பைக்கு வாங்க. ஆறாளுக்கு ஒரு செல்ல வச்சுட்டு வீடு எடுக்க வாங்க கொஞ்சம் தருங்க. அடிப்பாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆட்சி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர். பஸ் வருது, ஓட்டாளி கவனத்திற்கு. கருப்பு தம்பினே வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு. வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, வலது பக்கம் பஸ் நிக்குது, ஓட்ட விட்டு தேடி வாங்க.
தற்சமயம் மூன்றாவதாக துர்காம்பிகா சீவலப்பேரி மூன்றாவதாக,
நாலாவது யாரியா?
ஆ நான்காவதாக வெள்ளூர்.
வருகின்ற சாரதி
தற்சமயம் மூன்றாவதாக துர்காம்பிகா சீவலப்பேரி, நான்காவதாக வெள்ளூர், இரண்டாவதாக ஆனந்தத்தேவர் வள்ளியூர் இரண்டாவதாக, முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டிக்க.
ரெண்டாவது போட்டு.
ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் அழைத்து வருகின்ற சாரதி மரியாதை பக்தி ராஜா. மாவட்ட காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி
வள்ளியூர் திருநெல்வேலி மாவட்டமா கன்னியாகுமரி மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டம் தானே? ரெண்டு தானே தள்ளி போகுது இல்லை, அதனால சொல்லிட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகே.
துர்கா திருநெல்வேலி
நான் கொண்டிருப்பது எஸ்ஆர் முத்தையா வெள்ளூர் எஸ்ஆர் முத்தையா வெள்ளூர் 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 வல்லநாடு பேச்சு, வல்லநாடு பேச்சு.
ஓட்டிக்க.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் பேட்டி வருகின்ற சாரதி. பைக் பைக் வாங்க, வாடியில ஓட்டுறது பைக் வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் சின்ன மகாராஜர் ஆஜி மாறர் ஆனந்த தேவர் வள்ளியூர் வள்ளியூர் வள்ளியார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா சிவனபுரி. இருபத்தி ஏழு கிராம நாட்டார் தேவேந்திர வேளாளர் உறவுத்துறைக்கு பாத்தியப்பட்ட கீழவையில் அமைந்திருக்கும் அழகு அழகு முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டண்டி பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
ஆ ஓட்டிக்க
தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் P Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை துணைச்சாரதி கட்டுப்பொம்மன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்ன மகாராஜன் ஆர்ஜி மாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியார் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி துர்காம்பிகா சீவலப்பேரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் விஜய் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் தனியாக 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 ஓட்டி வருகின்ற சாரதி மனவர் கரிசல் குல கருப்புத்துறை.
ஓட்டுமா ஓட்டு.
போட்டு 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 மைக்கிட்டு போட்டு போட்டு மைக்கிட்டு
சைலண்ட் பாட்டிக்க, சைலண்ட் பாட்டிக்க.
பாடுவான பாடுவான. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தை இப்படி இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சின்ன மகாராஜன் ஆஜிமாறன் ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனப்பேரி துர்காம்பிகா ஜீவனப்பேரி. நீ போட்டு நீ போட்டு ஓட்ட இது பண்ண ஓட்ட வந்து பிடிச்சிக்கோங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வெள்ளூர் மினிஸ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வந்த சாரதி வல்லநாடு பேச்சு. வெற்றி பெற்ற காளைகளை யூடியூப் சேனல் தயவு செய்து நாம வந்துருங்க.